கிட்டத்தட்ட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஹக்கீம் எல்லாமே வேலை முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட அதில் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சேர் போட்டாங்க பக்காவாக. அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட நேற்று காலையில் ஆரம்பித்தவர், நைட்டு எட்டு மணிக்கு கிளம்பி போய் ஸ்டேஜுக்கு வந்தவர் மூன்றரை மணி வரைக்கும் இருந்து இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு திருப்பி ஆறரை மணிக்கு வந்துட்டார். செந்தில் பாலாஜி தரப்பு வந்து மினிஸ்டர்ஸ் வந்தவங்க, சீனியர்ஸ் எல்லாமே வந்தவங்களாம் சில பேர் செலவுகள்லாம் பார்ட்டெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த வகையில் ஒரு சில சீனியர் மினிஸ்டர்ஸ் செலவுக்கு ஏதாவது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செந்தில் பாலாஜிட்ட இது எனக்கு முதல்வருடைய கட்டளை, எனக்கு செய்ய சொல்லி இது முழுக்க முழுக்க நான் தான் செய்வேன், தயவுசெய்து கோச்சிக்காதீங்கன்னா இந்த விஷயத்தில்.
ம், ம். ம், ம்.
இது முழுக்க முழுக்க இந்த ஏற்பாடு எல்லாமே முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி அவர்கள். சீனியர் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, செந்தில் பாலாஜி உண்மையிலேயே ஒரு பெரிய போராளி அப்படின்னாராம். எவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி எதையும் காட்டிக்காம முழுக்க முழுக்க ஒர்க் பண்ணுறாப்புல. ரொம்ப எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்குது. என்ன காரணம்னா, நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தேன் இந்த கிரவுண்டை, பள்ளங்கள்ளமா இருந்துச்சு. நானுமே நினச்சிட்டு இருந்தேன் இது எப்போ சரி பண்ணுறது, மழை வேற பெஞ்சிட்டு இருக்குதே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப அருமையாக பண்ணிட்டாப்புலன்னு அந்த ஒரு சீனியர் மினிஸ்டர், அவர் பெரிய நேம் எடுத்தவர், மாநாடுன்னா அவர் தான், அவர் தான் செய்வார் அப்படிங்கிற ஒரு பெரிய இமேஜ் இருக்குது அவருக்கு திமுகவில். அந்த சீனியர் மினிஸ்டரே அவர் பெரிய லெவலில் செந்தில் பாலாஜி அவர்களை பாராட்டியிருக்கிறார். திமுக சார்ந்த விஷயங்கள், திமுகவினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் எப்படி ஒர்க் பண்ண போறீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அவர் ஒரு அட்வைஸ் பண்ணுவார் சிஎம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. டெப்டி சிஎம் உடைய அட்வைஸும் அதே மாதிரி தான் இருந்திருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அதுவும் அவரும் அட்வைஸ் பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்க. அதனால இந்த விழா வந்து முழுக்க முழுக்க திமுகக்கான விழா. இது வந்து அரசியல், அதாவது பிரச்சார துவக்கத்தை திமுக துவக்குது இன்னைக்கு, அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
செப்டம்பர் பதினேழு கரூர் முப்பெரும் விழாங்கிறதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார துவக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் இதை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்
சார். முப்பெரும் விழாவுக்கான நாள் வந்து வந்துருச்சு. இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டிருப்பதாக நம்ம தகவல்கள்லாம் பார்க்குறோம். இன்றைய தினம் எப்படி சார் முதலமைச்சர் அவர்கள் எப்போது வருகிறார்? அந்த விழாவுக்கான துவக்கம் வந்து நேரம் எப்போது துவங்குகிறது? ஓவரால் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சா?
எ- எப்படி இருக்கு சார் கள நிலவரம்?
ஆமாம், கிட்டத்தட்ட வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு ஹக்கீம், எல்லாமே வேலை முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட அதில் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சேர் போட்டாங்க பக்காவாக. அது ஈவினிங் வரைக்கும் சேர் போடலை, பட் இப்போ பக்காவாக சேர் போட்டாங்க. அதில் ஒரு சின்ன சுவாரஸ்யம் என்னன்னு வச்சுங்க, சேர் வந்து ஒரு லட்சம் சேர் கிடைக்கல. அதில் வந்து VSB செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்னது குறிப்பிட்ட ரெண்டு மூணு கலர்லாம் வேண்டாங்க, பர்டிகுலர் கலரில் மட்டுமே எனக்கு வேணும் சேர் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது என்ன பண்ணாங்க, கான்ட்ராக்டர் ரெண்டு மூணு கலர் கலராக கொண்டாண்டாங்க. அதில் அவர் உடன்பாடே இல்லை. அவர் சொல்லிட்டாரு, கிட்டத்தட்ட நேற்று நைட்டு எட்டு மணி வரைக்கும் அவங்களுக்கு சேர் கிடைக்கல. ஒரு பர்டிகுலர் கலர்லேயே தான் எல்லாம் வேணும், சகப்பு ப்ளூலாம் வேண்டாம் அப்படின்ட்டார். ஒரு மாதிரி எல்லோ இதே மாதிரி இருக்கணும், கொஞ்சம் மைல்டாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சேர் அப்படின்னு கலரை சொல்லிட்டாரு.
எல்லோ. ஆமா. ம். ம், ம்.
ப்ளூ ரெட்டெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் லாரியில் வந்துச்சு, அதெல்லாம் எதையுமே ஏற்றுக்க மாட்டேன்ட்டார். ஸோ அப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துலேருந்து கொண்டாந்து நைட்டு விடிய விடிய காலைல நாலரை அஞ்சு மணி வரைக்கும் போட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சேர் போட்டாங்க. விஐபிகளுக்கு தனி சேர், இந்த குஷனோட இருக்கும்ல, ஒயிட்டாக குஷன் மாதிரி இருக்கும், சோபாவோட அந்த மாடலில் போட்டிருக்காங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட நேற்று காலையில் ஆரம்பித்தவர் நைட்டு எட்டு மணிக்கு கிளம்பி போய் டெப்டி சிஎம் சேலத்தில் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்தார். அவரை ரிசீவ் பண்ணார். கரூர் சேலம் கரூர் பார்டரில் வரவேற்பு கொடுத்து அவரை கொண்டாந்து ஹோட்டலில் விட்டுட்டு திருப்பி ஸ்டேஜுக்கு வந்தவர் மூன்றரை மணி வரைக்கும் இருந்து இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு திருப்பி ஆறரை மணிக்கு வந்துட்டார்.
ம். ம்.
வந்து இப்போ எல்லாத்தையும் ஸ்டேஜ் என்ன காரணம்னா யூனிஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க. இந்த இருபத்தாயிரம் இருபத்தாயிரம் நாலு இருபத்தாயிரம் கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அதெல்லாம் சரியாக போயிடுச்சா? வர்றவங்க எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸு பர்டிகுலராக சொன்னது என்னென்னா, உட்கார்றவங்க அஞ்சு மணிக்கு ஃபங்க்ஷன், நீங்கள் எல்லாம் மூன்றரை நாலு மணிக்கு வந்துடணும். வந்துட்டால் ஃபங்க்ஷன் முடிஞ்சிட போகிற வரைக்கும் யாரும் எந்திரிக்கக்கூடாது அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க.
ம்.
யாரும் எந்திரிக்கக்கூடாது. ஸ்நாக்ஸு அதே மாதிரி வாட்ரு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் யாரும் எந்திரிச்சு தண்ணி குடிக்க போகணுங்கிறதையோ மற்ற விஷயத்துக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அதை நீங்கள் அப்படி பார்த்துக்கங்கன்னு சொல்லியாச்சுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு விஷயம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அமைச்சர்கள் எல்லாமே சீனியர் அமைச்சர் எல்லாமே நேற்று நைட்டு வந்துட்டாங்க, எல்லாமே மோஸ்ட்லி வந்துட்டாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சிஎம் வராரு, திருச்சிக்கு வராரு. திருச்சி வழியாக தான் கரூர் போகிறாரு சிஎம். ஸோ அவர் என்ன பண்ணார், பத்தரை மணிக்கு ஃப்ளைட்டுக்கு வந்தார் சிஎம். திருச்சியில் வந்து கலெக்டரேட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன், உறுதிமொழி, பெரியார் பிறந்த நாள்ல, அதில் ஒரு சமூக நீதி உறுதிமொழி கலெக்டரேட், திருச்சி கலெக்டரேட் முடிச்சுட்டு சிஎம் வந்து கரூர் போகிறாரு.
ம்.
கரூரில் வந்து பார்டரில் வரவேற்பு, செந்தில் பாலாஜி தலைமையில் வரவேற்பு. அவர் போய் சர்க்கிட் ஹவுஸில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் ஃபங்க்ஷனுக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன் சிஎம். முழுக்க முழுக்க இதுதான் ப்ரோக்ராமு. எல்லா வேலைகளும் முடிஞ்சிச்சு. ஒரு லட்சம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், சேர் போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வாழைத்தார் வாழைத்தாரோட முகப்பு, சிஎம் வந்துட்டு போகிற தனி பாதை, இதில் எல்லாத்துலேயுமே அந்த அலங்காரம் பக்கவாக பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே கரூர் டவுன் ஃபுல்லாகவே லைட்டு எல்லாமே பார்க்க நேற்று நேற்று நைட்டெல்லாம் பயங்கரமாக அரேஞ்ச்மெண்ட்ஸ். ஏன்னா டெப்டி சிஎம் வர்றப்பெல்லாம் ஜொலித்தது கரூர்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது.
ஓ!
ஆமாம், இது முழுக்க முழுக்க இந்த ஏற்பாடு எல்லாமே முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் ப்ரெசன்ஸில் அவர் எல்லா வேலையும் பார்க்குறப்ப அவர் பிரதரும் வந்திருந்தார், அசோக். அவர் தான் ஸ்டேஜ் எல்லாத்தையும் அவர் தான் முழுக்க இருந்து பார்த்தார்.
ஓ!
கிட்டத்தட்ட அவரும் நேற்று அவர் போகிற வரைக்கும் ரெண்டு மணி, அவரும் மதியானம் வந்தவர், மதியானம் ரெண்டு ரெண்டரை போல் வந்தவர். நைட்டு ரெண்டரை மணிக்கு மேலே தான் அவர் போனார். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் அவரும் தனியாக பார்த்துட்டு இருந்தார். இந்த அறிவாலயத்திலேருந்து டீம் வந்தாங்க. அவங்களாம் வந்து ஸ்டேஜ்லாம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்து டிஜிட்டல் ஸ்டேஜ் முழுக்க முழுக்க. என்ன நீங்கள் வழக்கமாக அந்த இது மாதிரி இல்லை, இது என்னது ஃப்ளெக்ஸோடு இல்லாமல் டிஜிட்டலாக இருக்குது ஸ்டேஜ். இந்த முறை பார்த்ததை பார்த்தேன், நான் நேராக பார்த்தேன்.
ஓ!
முழுக்க முழுக்க டிஜிட்டல் ஸ்டேஜ். சி சிஎம் பேசிகிட்டு இருக்கிறப்போ பின்னாடி அவர் பேசுகிறதையோ அறிவாலயம் இல்லை பெரியார் அண்ணா இந்த ஸ்டே அவங்களுடைய படங்கள் வர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. மூணு, அதாவது ஸ்டேஜ் வந்து மூணு பார்ட்டாக, சிஎம் அவங்க இருக்கிறதுக்கு தனியாக, அதே செலிப்ரிட்டிஸ் அவங்க விருது வாங்குறாங்களா அவங்களுக்கு தனி ஸ்டேஜ், சைடில் கலை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அது தனி ஸ்டேஜ், இந்த மாதிரி மூணு ஸ்டேஜாக பார்ட்டாக பிரித்து பண்ணுறாங்க. இது இந்த அளவு விஷயங்கள் எல்லாமே செந்தில் பாலாஜி தரப்பு வந்து மினிஸ்டர்ஸ் வந்தவங்க, சீனியர்ஸ் எல்லாமே வந்தவங்களாம் சில பேர் செலவுகள்லாம் பார்ட்டெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த வகையில் ஒரு சில சீனியர் மினிஸ்டர்ஸ் செலவுக்கு ஏதாவது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செந்தில் பாலாஜிட்ட ஒரு மினிஸ்டர் ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுத்து வாங்க மறுத்துட்டாருன்னு ரொம்ப ஒரு பெரு பெருமையாக சொல்லியிருக்காரு அந்த சீனியர் மினிஸ்டர்.
ம், ம். ம், ம். ஓ!
செலவு என்னுடைய பாட்டு, நானும் என்னோட இருக்கணும்ல, நானும் பக்கத்து மாவட்டத்துக்காரன் தானேன்னு ஏதோ ஒரு ஒரு பாட்டை நான் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி ஏதோ.
ம்.
இது எனக்கு இது எனக்கு முதல்வருடைய கட்டளை, எனக்கு செய்ய சொல்லி இது முழுக்க முழுக்க நான் தான் செய்வேன், தயவுசெய்து கோச்சிக்காதீங்கன்னா இந்த விஷயத்துல நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொன்னார். இது இது என்ன விஷயம்னா, கடந்த கால ஒரு விஷயத்த சொல்லணும்.
ம்.
பாராளுமன்ற தேர்தல் கரூரில் நடந்தது. பாராளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க அப்போ வந்து சிறையில் இருந்தார் செந்தில் பாலாஜி. எலெக்ஷன் செலவு எல்லாமே இந்த நான்கு மாவட்டம் இருக்குல்ல, நான்கு தொகுதிகள் கரூரில் முழுக்க முழுக்க அவங்க தான் செலவு பண்ணார். நீங்கள் கரூர் வந்து கரூரில் வந்து மூணு தொகுதியும் வந்து கரூர் பாராளுமன்றத்துக்கு வரும். எதுனா கரூர், கிருஷ்ணராயபுரம் அண்டு அரவாக்குறிச்சி, அதெல்லாம் தனியாக வரும். அது வந்து கரூர் தொகுதிக்கு வரும், பாராளுமன்ற தொகுதிக்கு.
ம்.
குளித்தலை மட்டும் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் தொகுதியோடு வரும், பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியோட சொல்லுவார். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த தொகுதிக்கும் செலவை வந்து அடுத்தவங்களை விடாமல் முழுக்க முழுக்க கரூர் திமுகவே செய்யணும்னு சொல்லி ஜெயிலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அஞ்சு பைசா வேறு யாரும் செலவு பண்ணல.
ஓ!
பாராளுமன்ற தொகுதியில் வந்து போட்டியிட்டவர் வந்து அருண் நேரு, அவர் தான் நின்னார்.
பெரம்பலூர்ல.
அவர் தான் பெரம்பலூரில் நின்று ஜெயிச்சப்போ பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எலெக்ஷன் நம்ம எலெக்ஷனு அந்த ஆறு தொகுதிக்கு நாங்கள் செலவெல்லாம் பார்த்துக்கிறோன்னப்போ கரூரில் ஒத்துக்கவே இல்லை அவங்க. குளித்தலை இது என்னுடைய மாவட்டத்துக்கான விஷயம், யார் வேட்பாளராக இருந்தாலும் சரி அது என்னுடைய செலவுன்னு சொல்லி செலவு பண்ணார்.
ம்.
இந்த முறையும் இந்த கரூர் முப்பெரும் விழாக்கான செலவுகள் வந்து முழுக்க முழுக்க அவர் தான் பண்ணியிருக்கார். அஞ்சு பைசா யார்ட்டையும் வாங்கலை. அதுக்காக அதுதான் சொன்னது, ஒரு சீனியர் மினிஸ்டர் வந்து செலவு விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொன்னப்போ ஒத்துக்கவே இல்லை. அந்த விஷயத்த ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்கார். ஒரு நெருக்கமான வட்டாரங்களில் யாரும் இப்படிலாம் இருக்க மாட்டாங்க, எலெக்ஷன் டைம்லேயும் இதே மாதிரி தான் எந்த செலவும் பண்ண விடலை, இந்த முறையும் பார்த்தீங்கன்னா பண்ண முடியல அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதனால் சிஎம் வந்து கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஃபைவ் தேர்ட்டி.
நிகழ்ச்சிகள்லாம் ஆமாம், நிகழ்ச்சிகள் கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்குது. அடுத்து அதுக்கு முன்னாடி கரெக்டாக சிஎம் ஃபைவ் தேர்ட்டி முடிச்சுட்டு எட்டு மணிக்குள்ளே நிகழ்ச்சியில் முடிக்கணும்னு சொல்லி சிஎம் சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க.
ஓ!
காரணம் என்னென்னா முடிச்சுட்டு எல்லாம் கிளம்பணும்ல, பை ரோடு கிளம்பணும், எல்லாம் சென்னையிலேருந்து வந்திருப்பாங்க நிர்வாகிகள், கன்னியாகுமரியிலேருந்து வருவாங்க, ஸோ எல்லாமே கிளம்பணும்.
ம், ம். ம், ம்.
அதனால் ரொம்ப நைட்டு வேண்டாம் அப்படி முடிக்கலான்னு சொல்லியிருக்காரு. அதற்கான வேலை அதான் சொன்னேன், அந்த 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 சீனியர் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, செந்தில் பாலாஜி உண்மையிலேயே ஒரு பெரிய போராளி அப்படின்னாராம்.
ம்ஹ்ம்.
எவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி எதையும் காட்டிக்காமல் முழுக்க முழுக்க ஒர்க் பண்ணுறாப்புல. ரொம்ப எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. என்ன காரணம்னா, நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தேன் இந்த கிரவுண்டை, பள்ளங்கள்ளமா இருந்துச்சு. நானுமே நினச்சிட்டு இருந்தேன் இது எப்போ சரி பண்ணுறது, மழை வேற பெஞ்சிட்டு இருக்குதே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப அருமையாக பண்ணிட்டாப்புலன்னு அந்த ஒரு சீனியர் மினிஸ்டர், அவர் பெரிய நேம் எடுத்தவர், மாநாடுன்னா அவர் தான் அவர் தான் செய்வார் அப்படிங்கிற ஒரு பெரிய இமேஜ் இருக்குது அவருக்கு திமுகவில். அந்த சீனியர் மினிஸ்டரே அவர் பெரிய லெவலில் செந்தில் பாலாஜி அவர்களை பாராட்டியிருக்கிறார். இதுதான் அப்டேட்டு ஹக்கீம்.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
இந்த நிகழ்ச்சியில ஏதேனும் வந்து இப்ப ஏன்னா தேர்தலுக்கான ஒரு அச்சாரமா அமையப் போகுதுன்னு சொல்லி தொடர்ந்து எல்லாராலும் பேசப்பட்டு வர்றதுனால, திட்டங்கள் சார்ந்த ஏதேனும் அறிவிப்புகள், தடாலடியான அறிவிப்புகள் அல்லது தேர்தலை மையப்படுத்தி ஏதேனும் பல சர்ப்ரைஸ் தரக்கூடிய அறிவிப்புகள் ஏதேனும் முதலமைச்சரினுடைய அறிவிப்பில் ஏதேனும்
இது அரசு விழா கிடையாது இல்ல, நீங்க அரசு விழா கிடையாது, முழுக்க முழுக்க திமுக விழா.
ம், ம்.
திமுக சார்ந்த விஷயங்கள். திமுகவினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க எப்படி ஒர்க் பண்ண போறீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா ஒரு ஒரு அட்வைஸ் பண்ணுவார் சிஎம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. டெப்டி சிஎம் உடைய அட்வைஸும் அதே மாதிரி தான் இருந்திருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ம்.
அதுவும் அவரும் அட்வைஸ் பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்க. அதனால இந்த விழா வந்து முழுக்க முழுக்க திமுகக்கான விழா. இது வந்து அரசியல், அதாவது பிரச்சார துவக்கத்தை திமுக துவக்குது இன்னைக்கு, அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
செப்டம்பர் பதினேழு கரூர் முப்பெரும் விழாங்கிறதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார துவக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதை முதல்வருடைய இந்த பேச்சு வந்து பிரச்சாரத்துக்கான துவக்கத்துக்கான நிகழ்ச்சிக்கு எப்படி பேசுவாரோ அப்படிதான் பேசுவார்.
ம், ம்.
பெரியார் அண்ணா அதே மாதிரி மாநில உரிமைகள் பற்றிலாம் பேசிட்டு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுடைய இலக்கு என்ன, நம்ம எப்படி நடந்துக்கணும், எதை நோக்கி நம்ம போகணுங்கிறதுக்கான ஒரு அட்வைஸ் இது பெருசாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இது வந்து செந்தில் பாலாஜி முன்னிலையில் இந்த இது வந்து ஆரம்பம், பிரச்சார துவக்கம் இன்னைக்கு ஆரம்பிக்கப்படுது.
சோ அரசு ரீதியா இல்லாம இது வந்து இது வந்து முழுக்க முழுக்க கட்சிக்கான ஒரு மாநாடு.
அப்படிதான் பார்க்கணும். ஆமா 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 ஆமா
சோ அப்போ தேர்தல் பிரச்சாரங்கள் சம்பந்தமாகவோ, அல்லது எப்படி எப்படியெல்லாம் கேம்பெயின் நடக்கப் போகுது, எப்படி நம்ம கொண்டு செல்ல போறோங்கிற ஒரு ஏதேனும் ஒரு ஹிண்ட் வந்து இந்த இந்த இதுல கொடுக்கப்படுமா?
நூறு சதவீதம் கண்டிப்பா நூறு நூறு சதவீதம் பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு சிஎம், டிக்ளேர் பண்ணிட்டாரு, ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்டாரு. இந்த டூ ஹண்ட்ரட் பிளஸ்ஸுக்கான எப்படி போகணும், நம்ம எப்படி மூவ் பண்ணி போகணும், இதில் இப்போ இருக்கிற அரசியல் குழப்பங்கள் என்ன, சரியான ஒரு கடுமையான குழப்பம் இங்கே இருக்கு.
ம், ம்.
பார்த்தீங்கன்னா திமுக மட்டும் ஒரு பார்ட்டி நிற்குது, இன்னொரு பக்கம் புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட தவெக என்ன செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி. பெரிய பெரிய மிகப்பெரிய எதிர்கட்சி அப்படின்னு அந்தஸ்துல இருக்கிற அண்ணா திமுக அப்படியே குழப்பத்தின் உச்சத்துல இருக்கு.
ம்.
பிஜேபி இன்னும் பிஜேபி அண்ணா திமுக சிங்க் ஆகலை. நான் இதே மாதிரி ஒரு பெரிய சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. நீங்க இந்த சில கட்சிகள்ல என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. பாமக ரெண்டா நிக்குது, தேமுதிக என்ன முடிவெடுக்கல. இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலையில திமுக ரொம்ப சாலிடா மூவ் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. பட் அதனால அவங்க வந்து இந்த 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 முப்பெரும் விழாங்கிறது ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நடத்துறாங்க. அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை, எந்த குழப்பமும் இல்லை. அவங்களுடைய நோக்கம் தெளிவான நோக்கத்தில் கூட்டணி கட்சிகளும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்க தெளிவாக போயிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த விழா வந்து அடுத்த ஸ்டேஜ் திமுகவுக்கு போகும். இந்த அடுத்த ஸ்டேஜுக்கு திமுக போகிறதுக்கான ஒரு உந்துதலாக இந்த முப்பெரும் விழா இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். இந்த முப்பெரும் விழா திராவிட முன்னேற்ற கழக இந்த அரசு இந்த நான்கரை ஆண்டுகள் நடத்தியிருக்கிறது. இதை அதன் பிறகு தேர்தல் சந்திக்க போறாங்க. இந்த தேர்தலுக்குண்டான யுக்திகள் எப்படி எப்படியெல்லாம் நம்ம தேர்தலை சந்திக்கணும், எதிரிகளை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆலோசனைகள் நிர்வாகிகளுக்கு கொடுக்கக்கூடும். அடுத்து தேர்தல் பிரச்சாரத்திற்கான அறிவிப்புகள் கூட இந்த மீட்டிங்கின் மூலியமாக வரக்கூடும் என்ற பல தகவல்களை கூறியிருக்கிறீங்க. இதனோட தாக்கம், இதனுடைய முதலமைச்சரனுடைய பேச்சு, அடுத்த முன்னோடிகளினுடைய பேச்சு தலைமையில் துரைமுருகன் அவர்களுடைய தலைமையில் தான் நடக்கிறது. எப்படி இந்த விழா அமைகிறது, அதை தொடர்ந்து விழா முடிந்த பிறகு இது எப்படி வந்து இம்பாக்டை ஏற்படுத்துது அரசியல் ரீதியா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி.
அவசியம் பேசுவோம். நன்றி ஐக்கியம், நன்றி ஐக்கியம், thank you.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.